ஸோ பிக் பாஸ்ல சண்டே எபிசோட்ல நடக்க போற நிகழ்வுகளை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். குறிப்பா ரோஸ்ட்டு, தரமான ரோஸ்ட்டுக்கெல்லாம் இருக்குது மக்களே, அந்த ரோஸ்ட்டை பத்தியும் பார்க்க போறோம். அதுக்கப்புறம் ஒரு டாஸ்க்கை கொடுத்துருக்காங்க, அது ஒரு நல்ல டாஸ்க்காக அமைஞ்சிருக்கு. அந்த டாஸ்க்கு மட்டும் இல்லாம ஏகப்பட்ட விஷயங்கள் நடந்திருக்கு, அது எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்த்துடலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பல பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக்கே போடாமல் வீடியோ பார்க்குறீங்க. ஸோ லைக் போட்டு வீடியோ பார்த்தா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம் அப்படின்றது தான். ஸோ என்ன அப்படின்றது பார்த்தீங்கன்னா, நேற்று எல்லாமே ஒரு பாராட்டுதல் வாரம், எல்லாருமே டாப் எயிட் கண்டஸ்டன்ஸ் எக்ஸ் கண்டஸ்டன்ஸை பற்றி பேசினது, இந்த மாதிரி செக்மெண்ட் தான் பார்த்துருந்தோம். ஆனால் எக்ஸ் கண்டஸ்டன்ஸ் வீட்டுக்குள்ள வந்து அவங்க பல விஷயங்கள் பண்ணாங்களே, அதை ஒன்னாவது விஜய் சேதுபதி அட்ரஸ் பண்ணாரா? பண்ணல. அதை இன்னைக்கு பண்றாருங்க. சண்டே எபிசோட்ல வச்சு கிழி கிழி கிழின்னு கிழிக்கிறார். எக்ஸ் கண்டஸ்டன்ஸ் எல்லாரும் அவ்வளோ வன்மத்தோடு வந்து வாரம் ஃபுல்லா வன்மத்தை டிராவல் பண்ணாங்களே, அதுல முதல் ரோஸ்ட் வாங்குறது யாருன்னா ஃபேட்மேன் அவர்கள். ஃபேட்மேன் வந்து உள்ள பல விஷயங்கள் பண்ணியிருக்காரு. இதுல குறிப்பா ஃபேட்மேனு வெளியே என்னெல்லாம் நீங்க பண்ணிட்டு வந்திருக்கீங்கன்றது எங்களுக்கு தெரியும், வீட்டுக்குள்ள வந்து நீங்க என்னெல்லாம் பண்றீங்கன்றது எங்களுக்கு தெரியும் சார்ன்ற மாதிரி போட்டு கிழி கிழி கிழின்னு கிழித்திருக்கார்கள் ஃபேட்மேனை பத்தி அப்படின்றதுதான் தகவல். வீட்டுக்குள்ள வந்து அவர் வந்து ஒரு விஷயத்த பண்ண ட்ரை பண்றாரு. அவர் வந்தது ஒரு அஜெண்டா இருக்கு, அந்த அஜெண்டாவை நோக்கி டிராவல் பண்றதா இதுவும் விதிகளை மீறி. ஸோ பிக் பாஸ் ஒரு வாட்டி சொன்னாரு, மொத்தம் மூணு வாட்டி வார்னிங் கொடுத்துமே வீட்டுக்குள்ள பல இன்ஃபர்மேஷன் பாஸ் பண்ணப்பட்டிருக்கு. வெளியில இருக்கிற தகவல் எல்லாமே அங்க சொல்லிக்கிட்டே இருக்காரு, நிறுத்தவே இல்லை. லைவ் ஆன் பண்ணா இவர் பேச ஆரம்பிச்சாரா டிவி ஆஃப் பண்ணிடலாம்பா அப்படின்ற நிலைமை தானே. போட்டு கிழி கிழின்னு கிழிச்சிருக்காருங்க விஜய் சேதுபதி. இது ஒரு பக்கம். குறிப்பா பணப்பொட்டிக்கு ஒரு திட்டம் போட்டார்ல, பணப்பொட்டி இவனை எடுக்க வைக்கணும், பணப்பொட்டி இவனை இது பண்ணணுன்ற மாதிரி அந்த பணப்பொட்டி மேட்டரும் டிஸ்கஷனுக்கு வந்திருக்கு. பணப்பொட்டி வைக்கல ஒரு பக்கம், ஆனா அது ஏன் நீங்க பண்ணீங்கன்ற மாதிரி டீட்டெயில் டிஸ்கஷன் பணப்பொட்டி மேட்டரை பத்தியும் வந்திருக்கு. தலைவரை போட்டு வறுத்தெடுத்திருக்காங்கன்றது தெரியுது. ஓகே, அதுக்கப்புறம் நீங்க வேற யாரை சப்போர்ட் பண்றீங்க, நீங்க யாரை சப்போர்ட் பண்றதுக்காக நீங்க வந்தீங்க, எதுக்கு வந்தீங்கன்ற டிஸ்கஷனுமே போயிருக்கு. அவர் முத்துக்குமரனை தான் வெளியே இருந்து மொதல் வாரத்துல இருந்து முத்துக்குமரனை தூக்கி பிடிச்சிட்டு சப்போர்ட் பண்ணிட்டே வர்றார். அதையுமே டீட்டெயில் டிஸ்கஷன் வந்திருக்கு. அதுல ஜாக்லின் ஆல்ரெடி ஓப்பனா சொல்லிட்டாங்க, என்னன்னா சார் அவர் முத்துக்குமரன் தான் சார் சப்போர்ட் பண்றாரு, எனக்கு கிளியரா தெரியுது சார்ன்ற மாதிரி நேத்தே ஜாக்லின் கண்டுபிடிச்சிருப்பாங்க. ஸோ அந்த இடத்துல இந்த ஒரு டாபிக் டீட்டெயில் டிஸ்கஷன்ல போகப்படுது. ஓகே, இது ரெண்டு. அடுத்து சுனிதாக்கு திரும்ப ரோஸ்ட்டுங்க, எதுக்கு? பிஆர் மேட்ருக்கு. ஸோ சண்டே எபிசோட்ல சாட்டர்டே எபிசோட்லேயே பிஆர் மேட்ருக்கு ரோஸ்ட்டு. இந்த வாட்டியும் வந்து பார்த்தீங்கன்னா சுனிதாக்கு ஏதோ ரோஸ்ட் விழுந்திருக்கு, திரும்ப பிஆர் டாபிக் வந்திருக்கு, திரும்ப ரிலேஷன்லாம் வந்து ஸோ அங்கே ஒரு ரோஸ்டிங் நடந்திருக்கிறது நம்மளால கிளியர் கட்டாக பார்க்க முடியுது சுனிதாக்கு. சுனிதா கூட சேர்ந்து சாச்சனா வேற இருக்காங்கல்ல, சாச்சனா சாச்சனாக்குமே ரோஸ்ட் விழுந்திருக்கு அப்படின்றது கிளியர் கட்டா நம்ம கேள்விப்படுறோம். ஸோ ஆக மொத்தத்தில் ஃபேட்மேன், சுனிதா, சாச்சனா இதோட லிஸ்ட் முடியுதான்னு கேட்டீங்கன்னா இல்லை. அடுத்து மாசா அப்படின்ற மாதிரி துப்பாக்கி எடுத்துட்டு வந்தார்ல, அண்டர் வரார் சூடுடா அப்படின்ற மாதிரி டைலாக்கோட ஒருத்தர் என்ட்ரி ஆனாரு. இவங்க எல்லாரும் பண்ணதை விட அவர் பண்ணது ரொம்ப ஓவரா போனார்ல, அவருக்கும் தலைமையிலேயே தட்டி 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 வச்சு செஞ்சு விட்டுருக்காரு விஜய் சேதுபதி அப்படின்றதான். யாரு? அர்ணவ்.
ஓவரா சீன் போட்டு டே ஜால்ரா பாய்ஸ் அப்படின்றது நேத்தே ஒரு எபிசோட்ல பார்த்திருப்போம். ஆனா இன்னைக்கு இறங்கி அடிச்சிருக்கார் அப்படின்றத கேள்விப்படுறோம். ஏன்னா அவர் கொஞ்சம் இருக்கலாம், ஆனா கோவம் இருக்கலாம், ஆனா இந்த மாதிரிலாம் பேசுற வந்து அந்த ஆட்டிடியூடும் பாடி லாங்குவேஜ் டோட்டல் ரொம்ப ரொம்ப தப்பா பண்ணிட்டு இருந்தாரு. அதுக்கு நல்லா ரோஸ்ட் வாங்கினாதான் சரிப்பட்டு வர்றாரு. அப்பயும் அவர் ஜஸ்டிஃபிகேஷன் கொடுக்குற மாதிரி பேசிட்டு இருந்தார்ல, வெரி வெரி ஒஸ்ட். அதுலயும் வார்த்தை பயன்படுத்துவதெல்லாம் ரொம்ப ரொம்ப மோசமா தான் பயன்படுத்தினார். அதுக்கு எல்லாம் விஜய் சேதுபதி கேட்கலையேன்றதை நேத்து எபிசோட்ல நானே கேட்டிருந்தேன். ஆனா அதுக்குன்னு தான் நாங்க சண்டே எபிசோட்ல கேட்கோம்ல, அது எப்படி கேட்காம விட்டுருவோம், எல்லாத்தையும் கிளியர் கட்டா கேட்டுட்டு தான் அனுப்புவோன்ற மாதிரி அங்க போட்டு பொல பொலன்னு ஒரு பக்கம் பொழந்திருக்கார் அப்படின்றத ஒரு பாயிண்ட். அடுத்து வேற யாரு, ரியாக்குமே ஒரு சில அடிகள், சின்ன சின்ன அடிகள் விழுந்திருக்கு அப்படின்றது. ரியா என்னங்க பண்ணாங்க அப்படின்ற மாதிரி தோணலாம், பட் ரியாக்கும் ஒரு சில இடத்துல அடிகள் விழுந்திருக்கு. அதுக்கப்புறம் தர்ஷா. ஸோ வந்திருக்கிற எக்ஸ் கண்டஸ்டன்ஸுக்கு யார் யாரெல்லாம் கொஞ்சம் ஓவரா ஓவர் the board போனாங்களோ அவங்களுக்கு எல்லாருக்குமே போட்டு போட்டு உட்கார வச்சிருக்கார் அப்படின்றது மேஜர் அப்டேட். ஓகே, அடுத்து ஒரு டாஸ்க் கொடுக்கப்பட்டிருக்காங்க. இப்போ வரப்போறது என்ன, பொங்கல், போகி இதெல்லாம் வந்திருக்குல்ல. ஸோ அந்த போகி எப்ப என்ன பண்ணுவாங்கன்னா பழைய பொருட்கள்லாம் எடுத்து போட்டு இது போட்டு புதிய ஐ மீன் அந்த கெட்டதெல்லாம் நீங்கி புதிய இது வந்து வரணும் அப்படின்ற மாதிரி தானே வேண்டுவோம். அதே மாதிரி தான். ஸோ உங்ககிட்ட இருக்கிற அந்த நெகட்டிவ் குவாலிட்டிஸை போக்கணும், உங்ககிட்ட இருக்கிற நெகட்டிவ்ஸை வந்து அழிக்கணும் அப்படின்னா என்ன அப்படின்ற மாதிரி போகி பண்டிகை பேஸ் பண்ணி ஒரு கேள்வி வைக்கப்படுது. அது ஒரு பக்கம். அடுத்து இந்த பிக் பாஸ் வீட்டில் நீங்க பண்ண ஒரு நெகட்டிவிட்டி அதை மறந்துடணும், அதை போட்டு அழிக்கணும்னா அது என்ன அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, அது எல்லாமே டிஸ்கஷன்ல வருது. ஓகே, அதுல ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரோட தரப்பையும் ஒவ்வொரு இன்சிடென்ட்டுமே மெயினா இந்த வீட்லயே நான் பண்ணது இதுதான் சார் தப்பா போச்சு, இதுதான் சார் இதுவா போச்சுன்ற மாதிரி எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து அதை ஒரு பக்கம் பேசி கன்க்ளூஷன், ஐ மீன் அவங்களோட தரப்பை அழிக்க முயற்சி பண்ணியிருக்காங்க. இது ஒரு பக்கம். அடுத்து எல்லாரும் நீங்க கேட்டிருப்பீங்க, ஆமாங்க முத்துக்குமரன் தான் ஃபர்ஸ்ட் சேவ்டுப்பா, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் ஃபைனலிஸ்ட் முத்துக்குமரன்ற மாதிரி டைலாக் சொல்லுவாருன்னு நீங்க எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க. அந்த எந்த டைலாக்குமே சொல்லலை, புரியுதா? அந்த எந்த டைலாக்கும் சொல்லலை அப்படின்னு யாராவது வீடியோ போட்டாங்கன்னா அது பச்சை பொய்ன்றது நீங்க தெரிஞ்சுக்கணும். அது எதுவுமே கிடையாது. ஸோ டேரக்டா என்ன பண்றாங்க, எவிக்ஷனுக்கு போயிருக்காங்க. ஃபர்ஸ்ட் எக்ஸ் கண்டஸ்டன்ஸோட ரோஸ்ட், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா போகி பண்டிகை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த செக்மெண்ட் இந்த செக்மெண்ட் ஓகே இந்த செக்மெண்ட்ல வேற மாதிரி ஒரு சில விஷயங்கள், அதுல வந்து தீபக் எவிக்ஷன், அதுல வந்து பல விஷயங்கள் நடந்திருக்கு. ஒரு பாசிட்டிவ் எக்ஸிக்யூட்டிவ் வேற மாதிரியா தீபக் நடந்திருக்கு அப்படின்றதான் தகவல். இதெல்லாம் தான் மக்களே சண்டே எபிசோட்ல நடக்க போற நிகழ்வுகள். உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.